மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். தருமபுரி ராமக்கல் ஏரி அருகே தருமபுரி மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சாந்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர். இந்த பேரணியானது ராமக்கல் ஏரி கரையில் தொடங்கி உழவர் சந்தை வழியாக நான்குரோடு வரை சென்று முடிந்தது. இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் சாந்தி நகராட்சி துப்புரவு பணியாளர்களுடன் ராமக்கல் ஏரிக்கரையில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து மஞ்சள் பை அனைவரும் பயன்படுத்த வேண்டும் எனவும் மஞ்சள் பைகளை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் உதயகுமார், உதவி சுற்றுச்சூழல் பொறியாளர் கிருஷ்ணன், லாவண்யா, பீமன், சரவணன், கணேசன், மாவட்ட பசுமை பாதுகாப்பு உறுப்பினர் திருமலைவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தருமபுரி நகராட்சியில் நகரமன்ற தலைவர் லட்சுமி, துணைத் தலைவர் நித்யா அன்பழகன், தருமபுரி நகராட்சி ஆணையர் சேகர், தருமபுரி ஸ்ரீகிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி தாளாளர் கிருஷ்ணமூர்த்தி. மேலும் இந்த நிகழ்ச்சியை நகராட்சி துப்புரவு அலுவலர் ராஜரத்தினம், துப்புரவு ஆய்வாளர்கள் ரமணச்சரன், சுசீந்திரன், துப்புரவு பணி மேற்பார்வையாளர்கள், தூய்மை பாரத இயக்க பரப்புரையாளர்கள், தருமபுரி ஸ்ரீகிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி மாணவ மாணவிகள், நகராட்சி பள்ளி மாணவ மாணவிகள் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர்.